வணக்கம் ஐடியா மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டு. ஸோ ஒரு நாங்கள் ஒரு அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. சரியான வெயில். ரெண்டு காரில் வந்திருந்தோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் காரில் வந்தவங்க எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெண்டாவது காருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கன்னா முத்துக்காடு போட்டிங் இருக்குல்ல, அங்கே முட்டுக்காடு, ஓகே முட்டுக்காடு, அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
முட்டுக்காடு. ம், முட்டுக்காடு.
ரெண்டாவது கார் வந்தோடனே செம்ம சிரிப்பு. முகேஷ் அண்ணாக்கெலாம் வந்து அங்கே என்ட்ரிலாம் போட்டோம், தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஹாப்பியாக welcome பண்ணோம்.
ஹாப்பியாக இருந்தார். அவரும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டார் அவர். செம்ம என்ஜாய் பண்ணி வெளியே வந்தோம். நல்லா இருந்துச்சு, சரியான என்ஜாய். நல்லா கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருந்தது.
ஆமாம்,
பட் ஓவரால் நல்ல ஒரு ட்ராவலிங் டைமில் நல்லா கலாய்ச்சிட்டு அப்படியே ஃபன் பண்ணி போனோம்.
ஃபன் பண்ணிவிட்டு ட்ராவலிங் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷனில் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் போட்டிங் போகலை, ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால போக முடியல. ஸோ மேலே இருந்து எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மகாபலிபுரம் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் லஞ்ச் எல்லாம் வீட்டிலேயே பேக் பண்ணிட்டு போயிடுவோம். இங்கே இருக்க பெசன்ட் நகர் பீச்சுக்கே சாப்பாடு கட்டிட்டு போவோம். இவ்வளோ தூரம் போனால் கட்டாமலையா போவோம்.
என்னென்ன சாப்பிட்டோன்னா லெமன் ரைஸ், அப்புறம் புளி சாதம், புலாவ் ரைஸ், ரசம், சிக்கன் குழம்பு, சப்பாத்தி, தயிர் பச்சடி, இப்படி பல விதமான ஐட்டம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
சப்பாத்தி,
முட்டை, மசாலா முட்டை, ஃபிஷ் ஃப்ரை.
மசாலா முட்டை, ஃபிஷ் ஃப்ரை.
விளாட்டோம் இன்றைக்கி, சரியான விளையாட்டு.
இன்றைக்கி வந்து ஜாலியாக இருந்தது. ஃபுட் எல்லாமே ஜாலியாக எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் சமைச்சு கொண்டு வந்ததெல்லாம் ஒன்றா வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம்.
சப்ஸ்கிரைப்.